பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இந்த முறை காப்போதர சாதாரண தர பரீட்சை OL exam செய்பவராயின் கட்டாயமாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடந்துவிட்டு செல்லாமல் ஒரு 5 நிமிடம் செலவழித்து பார்த்துவிட்டு செல்லுங்கள். காப்போதர சாதாரண தர பரீட்சை மிகவும் முக்கியமான ஒரு பரீட்சை. இந்த பரீட்சையின் போது நாம் நடந்து கொள்ள வேண்டிய சில ஒழுங்கு விதிமுறைகள், பரீட்சை மண்டபத்தில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற சில ஒழுங்கு விதிமுறைகள் காணப்படுகின்றது. அவற்றை நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அதில் முதலாவது, பாடசாலை உங்களுக்கு பரீட்சை அனுமதி அட்டை ஒன்று தந்திருப்பார்கள், அட்மிஷன் கார்டு. அத்தோடு சேர்த்து உங்களது ஐடென்டி கார்டு, ஆள் அடையாள அட்டை, அதையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். கட்டாயமாக இது இரண்டையும் எடுத்துக்கொண்டு முதல் நாள் நீங்கள் பரீட்சைக்கு போகும் பொழுது இந்த இரண்டும் கட்டாயமாக தேவை. பரீட்சை அடையாள அட்டையை, அதாவது அட்மிஷன் கார்டை என்ன செய்வார்கள் என்றால், உங்களது சூப்பர்வைசர் அதனை பார்த்துவிட்டு அதில் உங்களது சைன் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்றதெல்லாம் பார்த்துவிட்டு அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் நீங்கள் பரீட்சைக்கு போகும் பொழுது உங்களது சூப்பர்வைசரால் அந்த தாள்கள் திருப்பி தரப்படும். உங்களது கைகளில் தந்த பின்னர் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு பாடத்துக்கும் வந்த பிறகு அதற்கு கையொப்பமிட்டு மீண்டும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இறுதியில் அதனை அந்த சூப்பர்வைசர் எடுத்துக்கொள்வார். அதனால் முதல் நாள் நீங்கள் சைன் பண்ணினதுக்கு பின்னால், கையொப்பமிட்டதன் பின்னால் மீண்டும் அதை தரவில்லையே என்று நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இது முதலாவது விடயம். இரண்டாவது, உங்கள் ஆள் அடையாள அட்டை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஐடென்டி கார்டை டெய்லி எடுத்துக்கொண்டு போக வேண்டும், தினமும் கொண்டு போக வேண்டும். உங்களது ஐடென்டி கார்டு கார்டாக இல்லாமல் தாளாக இருந்தாலும் அது ஐடென்டி கார்டு தான். ஆகவே அதை நீங்கள் கொண்டு போய் திருப்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். சில சமயம் சூப்பர்வைசர் அதனை கேட்டு பார்த்துவிட்டு தந்து விடுவார்கள். தராவிட்டால் நீங்கள் மறதியாக இல்லாமல் கண்டிப்பாக அதனை வாங்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு பிராக்டிக்கல் எக்ஸாம் ஏதாவது இருப்பின் அதற்கு அந்த ஐடென்டி கார்டு கட்டாயமாக தேவைப்படும். ஆகவே ஆள் அடையாள அட்டை என்பது மிகவும் முக்கியமானது. அதனை தினமும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போய் எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இது மிக முக்கியமாக நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகும். அடுத்த விடயம், உங்களுக்கு பரீட்சை திணைக்களத்தினால் ஒரு நேர சூசி டைம் டேபிள் ஒன்று தந்திருப்பார்கள். கண்டிப்பாக நீங்கள் அந்த டைம் டேபிளையே நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். இணையதளங்களில் அதிகமான டைம் டேபிள்கள் பகிரப்படுகின்றது. அது உண்மையானதா பொய்யானதா என்பது தெரியாது. ஆகவே சரியான டைம் டேபிள் கல்வி வெளியீட்டு திணைக்களத்தினால் அல்லது கல்வி அமைச்சினால் வெளியிடப்படுகின்ற, பரீட்சை திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற டைம் டேபிள் மிக முக்கியமானது. அந்த டைம் டேபிளை தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். அதற்கு ஏற்ப உங்களது பாடங்களுக்கு நீங்கள் தயாராகிக் கொள்ள வேண்டும். பொதுவாக சரியாக காலையில் இருக்கக்கூடிய பாடங்கள் வேறு, மாலையில் இருக்கக்கூடிய பாடங்கள் வேறு என்று தனித்தனியாக இருக்கும்.
ஆக எந்த பாடம் எங்கு நடக்கின்றது என்பதை நீங்கள் சரியாக நீங்கள் இனம் கண்டு அந்த டைமுக்கு நீங்கள் உரிய நேரத்துக்கு போக வேண்டும். சில மாணவர்கள் மாலையில் இருக்க வேண்டிய பாடத்துக்கு காலையில் வந்து நிற்பார்கள். அதாவது பரவாயில்லை, அவர்களுக்கு மாலையில் வந்து எழுதலாம். ஆனால் காலையில் இருக்கக்கூடிய பாடத்துக்கு மாலையில் வந்து எக்ஸாம் எழுத வந்தால் அவர்களுக்கு எழுத முடியாமல் போகும். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, டைம் டேபிளை சரியாக நீங்கள் பார்க்க வேண்டும். உங்களுக்கு பொறுப்பான பெற்றோரிடமோ அல்லது உங்கள் நண்பர்களிடமோ தினமும் பேசிக்கொண்டு என்னென்ன பாடம் இருக்கின்றது என்பதை நீங்கள் கலந்து ஆலோசித்து தினமும் நீங்கள் சரியான டைம் டேபிளுக்கு ரெடியாகி நீங்கள் பரீட்சை மண்டபத்துக்கு செல்ல வேண்டும். பரீட்சை ஆரம்பமாகுவதற்கு 30 நிமிடங்களுக்கு முன்னால் நீங்கள் பரீட்சை மண்டபத்துக்கு செல்ல வேண்டும். பரீட்சை மண்டபத்தில் உங்களுக்கு உரிய எண்ணுக்கு நேரே சரியாக 15 நிமிடங்களுக்கு முன்னால் நீங்கள் இருக்க வேண்டும். உங்களது சுட்டெண் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும். அந்த சுட்டெண்ணுக்கு அமைய நீங்கள் போய் இருந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் இருந்ததன் பின்னால் ஏனைய மாணவர்களுடன் பேசுவதோ கதைப்பதோ, அந்த இடத்திலிருந்து பேப்பர் கையில் கிடைத்த பிறகு யாரோடும் டிஸ்கஸ் பண்ணுவதோ பிழையான ஒரு விடயமாகும். ஆகவே உரிய நேரத்துக்கு நீங்கள் அந்த இடத்தில் போய் இருந்து கொள்வது உங்களை சிரமத்திலிருந்து பாதுகாக்கும். அடுத்த ஒரு விடயம், பரீட்சை மண்டபத்துக்கு சில மாணவர்கள் வாட்டர் பாட்டில், தண்ணி போத்தல்களை கொண்டு வந்து மேசையின் மேல் வைத்து எழுதி அந்த வாட்டர் பாட்டில் கீழே கொட்டி பேப்பர் எல்லாம் ஈரமாகின சம்பவம் எல்லாம் காணப்படுகின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, அவ்வாறான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுக்கு தேவையான வாட்டர் பாட்டிலை கொண்டு வந்து உங்களுக்கு காலுக்கு கீழே வைத்துக் கொள்ளுங்கள். சில மாணவர்கள் செய்யக்கூடிய அசௌகரியமான செயற்பாட்டினால் அந்த பரீட்சை மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஏனைய மாணவர்களுக்கும் அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக, தொல்லை தரக்கூடிய விடயமாக அமையும். ஆகவே அந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்யக்கூடாது. பரீட்சை மண்டபத்துக்கு எடுத்து செல்லக்கூடாத சில பொருட்கள் காணப்படுகின்றன. அதனை நாங்கள் கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக போன் எடுத்துக்கொண்டு போக முடியாது. கையடக்க தொலைபேசி எடுத்துக்கொண்டு போய் நீங்கள் அதை வைத்து பார்த்தெழுத அல்லது நீங்கள் பரீட்சை விதிகளை மீறிய செயல்களில் ஈடுபட்டால் உங்களுக்கு 5 வருடங்களுக்கு பரீட்சை முற்றாக எழுதுவதற்கு தடை ஏற்படலாம் அல்லது உங்களது ரிசல்ட்ஸ் வராமலே போகலாம். இது போன்ற காரணங்களில் இந்த ஆள்மாறாட்ட செயற்பாடுகள், பரீட்சை மோசடிகளில் ஈடுபடுவது இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் சட்ட யாப்பின் கீழ் இது தண்டனைக்குரிய குற்றமாகும். ஆகவே அன்பார்ந்த மாணவர்களே, இந்த பரீட்சை மோசடி செயற்பாடுகளில் ஈடுபடுவதை நீங்கள் முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல ஸ்மார்ட் வாட்ச் கொண்டு போக முடியாது. ஸ்மார்ட் வாட்ச் பாவிப்பது அதுவும் தண்டனைக்குரிய குற்றமாகும். அதே போல டிபெக்ஸ் நீங்கள் கொண்டு போக முடியாது. டிபெக்ஸ் பாவிப்பது அந்த எக்ஸாம் பேப்பரில் தண்டனைக்குரிய ஒரு விடயம். சில நேரங்களில் உங்களுக்கு வந்து அது எக்ஸாமுக்கு ரிசல்ட்ஸ் வராமல் கூட இருக்க வாய்ப்பு உண்டு. அதே போன்று விடைத்தாளில் நீங்கள் சிவப்பு நிற பேனையோ அல்லது நாவல் நிற பேனையோ நீங்கள் பயன்படுத்த முடியாது. சிவப்பு நிறத்தினாலோ நாவல் நிறத்தினாலோ நீங்கள் அந்த கேள்விகளுக்கு விடையெழுவது தவிர்ந்து கொள்ள வேண்டும். அது பேப்பர் திருத்தும் பொழுது பேப்பர் திருத்தக்கூடிய ஆசிரியர்கள் செய்யக்கூடிய வேலை. ஆகவே அந்த நிறங்களில் நீங்கள் பேனைகளில் எழுதுவது தவிர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் நீலம் அல்லது கருப்பு நிற பேனைகளில் தான் எழுத வேண்டும். நீங்கள் எக்ஸாம் எழுதுவதற்காக ஒரு ஃபைலை பாடசாலையில் பாவித்திருப்பீர்கள். அதே போல இந்த எக்ஸாமுக்கும் ஃபைல் ஒன்றை கொண்டு போக முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதே போல நீங்கள் ஒரு பர்ஸ் கொண்டு போகுது என்று சொன்னால் அதனை ஒரு டிரான்ஸ்பேரன்ஸ், அதாவது உள்ளுக்கு என்ன இருக்கின்றது என்பதை தெரியக்கூடிய வகையில் ஒரு பர்ஸை கொண்டு போகுங்கள். உள்ளுக்கு இருக்கக்கூடிய பேனாவோ பென்சிலோ விளங்காத வகையில் ஒரு பர்ஸை கொண்டு போவதும் தடுக்கப்பட்ட ஒரு விடயமாகும். அதே போல பரீட்சை மண்டபத்திற்குள் பேக்ஸ், ஸ்கூல் பேக்கை கொண்டு போவதும் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயங்களில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து உங்களது பரீட்சையை சிறப்பாக எழுதுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மேலதிகமாக ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம் பெண் மாணவிகளுக்கு ஃபர்தா அணிந்து எக்ஸாம் எழுத முடியுமா என்று கேட்டால், யாரும் உங்களுக்கு அப்படி எழுதுவதற்கு அனுமதி தந்தால் நீங்கள் கண்டிப்பாக அதனை செய்து கொண்டு போக முடியும். ஆனால் சில சமயங்களில் உங்களது சூப்பர்வைசர்ஸ், உங்களை கண்காணிப்பவர்கள் வந்து ஃபர்தா அணிய முடியாது என்று சொன்னால் அதற்கு முன்னேற்பாடாக நீங்கள் வெள்ளை நிற ஷால் ஒன்றை கொண்டு போக வேண்டும். உங்களது நெற்றியை மறைத்து இந்த காதுகள் இரண்டு இரு பக்கமும் விளங்கும் வண்ணம் நீங்கள் வைத்து உங்களை நீங்கள் மறைத்துக் கொள்வது தடை செய்யப்பட்ட ஒரு விடயம் அல்ல. ஆகவே ஒரு ஷாலை கொண்டு போய் நீங்கள் உங்களது எக்ஸாமையும் எழுதிக் கொள்ளலாம். முழுமையாக பர்தாவை நீங்கள் கலட்ட வேண்டிய தேவை கிடையாது. உங்களது தலை விளங்கக்கூடிய மாதிரி இந்த காது பக்கங்கள் இரண்டும் வெளியாக விளங்கும் வண்ணம் நீங்கள் ஷோலை அணிந்து கொள்ள வேண்டும். சில பரீட்சை மோசடிகள் நடைபெற்றதன் காரணமாக இந்த விடயத்தில் பரீட்சை அதிகாரிகள் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். ஆகவே அன்பார்ந்த மாணவிகள், இந்த விடயத்தில் கொஞ்சம் கரிசனையாக நடந்து கொள்ள வேண்டியது உங்களது பொறுப்பாகும். அன்பார்ந்த மாணவர்களே, பரீட்சைக்கு தயாராக கொண்டு இருக்கும் நீங்கள் தினமும் குறைந்தது 5 மணி நேரம் உறங்குவது கடமையாகும். 5 மணி நேரமாவது ஆக குறைந்தது நீங்கள் உறங்க வேண்டும். உங்களது மெமரி பவர், நினைவாற்றலை அது அதிகரிக்கும். கூடுதலான நேரங்கள் விழித்திருப்பது உங்களுக்கு உடல் சோர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அடுத்த நாள் பரீட்சையில் உங்களுக்கு தூக்கத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். ஆகவே நீங்கள் கண்டிப்பாக 5 மணி நேரங்கள் உறங்க வேண்டும். உங்களது உடம்பை உற்சாகமாக வைத்திருக்க வேண்டும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஒரு டிப்ஸாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது, பரீட்சைக்கு ஒரு எக்ஸாம் ஃபியர் ஒன்று காணப்படும், அல்லது பரீட்சைக்கு முன்தினம் ஒரு பயம் ஒன்று காணப்படும், ஒரு பதகளிப்பு ஒன்று காணப்படும். இதன் காரணமாக சில மாணவர்கள் பரீட்சைக்கு தயாராகும் பொழுது அவர்கள் வயிற்றுப்போக்கு அல்லது காய்ச்சல் போன்று ஏதாவது அறிகுறிகள் காணப்படும். நீங்கள் இதற்கு பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் இது பரீட்சையின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு ஹோமோன் சேஞ்ச் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஓ லெவல் பரீட்சைக்கு மிகவும் தயாராகி இருப்பீர்கள். நீண்ட காலமாக படித்த நீங்கள் திடீரென எக்ஸாமுக்கு ரெடியாகும் பொழுது இந்த மாதிரி ஒரு பயம் ஒன்று வருவது இயற்கையே. நீங்கள் இதனை எதிர்கொள்ளுங்கள். இது ஒரு பெரிய ஒரு விடயமல்ல.
முதலாவது பரீட்சை, அதற்காக உங்களுக்கு சமய பாடங்களை வைத்திருப்பார்கள். சமய பாடங்கள் நீங்கள் சிறந்த முறையில் படித்திருப்பீர்கள். அந்த முதலாவது பரீட்சை எழுதியவுடன் உங்களுக்கு இந்த எக்ஸாம் ஃபியர் என்பது போய்விடும். ஆகவே மனதை உறுதியாகவும் திடமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள். பரீட்சை என்பது ஒரு சாதாரண பாடசாலைகள் நீங்கள் எழுதக்கூடிய ஒரு பரீட்சை மாதிரி தான் நடக்கும். ஆதலால் நீங்கள் எந்தவித பயமும் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இல்லை என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, வேலைக்கு சாப்பிடுங்கள், உரிய நேரத்துக்கு சாப்பிடுங்கள், போஷாக்கான உணவுகளை சாப்பிடுங்கள். பரீட்சைக்கு முந்தைய தினம் உங்களுக்கு உடலுக்கு ஒத்துப்போகக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிடுங்கள். வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடிய அல்லது நோயை ஏற்படுத்தக்கூடிய உங்களுக்கு எலர்ஜிக்கான சாப்பாடுகளை சாப்பிட்டு பரீட்சைக்கு முன்தினம் நீங்கள் இந்த மாதிரி சாப்பாடுகளை சாப்பிடுவதனால் பரீட்சை அன்று மாணவர்கள் மயங்கி விழுந்த அல்லது உடற்சோர்வுடன் காணப்பட்ட சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. நீங்கள் பரீட்சைக்கு ரெடியாகும் பொழுது உங்களது மனதை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்களது உடலையும் உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த பரீட்சை என்பது கடினமானது ஒன்றல்ல. நீங்கள் படித்த விடயங்களை நினைவுக்கு கொண்டு வந்து சிறந்த முறையில் நீங்கள் பரீட்சை எழுத தயாராக இருக்க வேண்டும். இறுதியாக பரீட்சை முடிந்ததன் பின்னால் அன்பார்ந்த மாணவர்களே, பெற்றோர்களே, நீங்களும் கொஞ்சம் இதில் கரிசனை செலுத்த வேண்டும். பரீட்சை முடிந்ததன் பின்னால் மாணவர்கள் பாதையில் போற வருகின்றவர்களுக்கு தொல்லை கொடுக்கும் வண்ணம் நீளங்களை அடித்து விளையாடுவதும், அவர்களது புத்தகங்களை கிழித்து வீசுவதும், ஷர்ட்டுகளை கிழித்து வீசுவதும் விளையாடுவதுமாக அல்லது வேறு பாடசாலை மாணவர்களுடன் சண்டையிட்டுக் கொள்வதையும் நாங்கள் அன்றாடம் காணக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் இந்த விடயத்தில் நீங்கள் கரிசனையாக இருந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் இந்த மாணவர்களை பரீட்சை முடிந்தவுடன் வீட்டுக்கு கையுடன் கூட்டி வந்து சேர்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் செய்கின்ற இந்த செயற்பாட்டினால் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் ஏற்படக்கூடிய வண்ணம் இது இருக்கின்றது. இதுவும் மிக தவறான ஒரு விடயமாகும். ஆகவே சில சமயங்கள் உங்களை போலீசார் கொண்டு அதனை அடக்க வேண்டியும் ஏற்படலாம். இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நாங்கள் தொலைக்காட்சியினூடாகவும் சமூக வலைத்தளங்களில் பார்ப்பதினூடாகவும் இதனை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது சமூக விரோத செயலாகும். ஏனைய மாணவர்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் நாங்கள் தொல்லை கொடுக்கும் வண்ணம் நடந்து கொள்வது கூடாத ஒரு விடயமாகும். ஆகவே பரீட்சை எழுதி முடிந்ததன் பின்னால் அந்த இடத்தில் இருக்காமல் அவசரமாக வீடுகளுக்கு வந்து சேர்வது சிறந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. சிறந்த முறையில் பரீட்சை எழுதி நாளைய தினம் வெற்றி பெறுவதற்கு நான் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் பிரார்த்தனைகளையும் செய்கின்றேன். நன்றி.